ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக லூக்கா சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது அப்போஸ்தலர் கர்த்தரை நோக்கி, எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்கப்பண்ணவேண்டும் என்றார்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு மன்னித்தலை குறித்து போதித்துக் கொண்டிருந்தார். அதன் மேன்மையை குறித்து அவர்கள் புரிந்து கொண்ட பொழுது தங்களுக்கு இன்னும் அதிகமான விசுவாசம் வேண்டும் என்பதை புரிந்து கொண்டார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்துவனிடத்திலே எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். மன்னிப்பை குறித்து இயேசு அவர்களுக்கு மிக தெளிவாக சொன்ன காரியம் என்னவென்றால், உன் சகோதரன் உனக்கு விரோதமாய் குற்றம் செய்தால் அவனை கடிந்து கொள், அவன் மனஸ்தாபப்பட்டால் அவனுக்கு மன்னிப்பாயாக என்று குறிப்பிடுகின்றார். ஒருவனுடைய சகோதரன் அவனுக்கு விரோதமாக தவறுகளை செய்தால் அவன் தன்னுடைய தவறுக்காக மனஸ்தாபப்பட்டால் அவனை மன்னித்து விட்டுவிட வேண்டும் என்பதுதான் அந்த ஆலோசனை. அப்படியே ஒரு நாளில் ஏழு முறை உனக்கு விரோதமாய் அவன் குற்றம் செய்து ஏழு முறையும் உன்னிடத்தில் வந்து நான் மனஸ்தாபப்படுகிறேன் என்று சொல்லுவானானால் நீ அவனுக்கு மன்னிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். அப்படியானால் மன்னிப்பு கோராத ஒரு மனிதனை நாம் மன்னிக்க கூடாது என்பதும் பொருள் அல்ல. தேவன் நம்முடைய தவறுகளை மன்னிக்கிறது போல பிறருடைய தவறுகளை நாமும் மன்னிக்க பழக வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் தேவனைப் போல மாறுகின்ற ஒரு இருதயம். மன்னித்தல் என்பது ஒரு விசை இரண்டு விசை ஒருவேளை நம்மிடத்தில் வரலாம். ஆனால் தொடர்ந்து தவறுகளை செய்வதும் அதற்காக மனஸ்தாபப்படுகிறேன் என்று மன்னிப்பு கேட்பதும் ஒரு வேடிக்கையான கதையைப் போல மாறிவிடுகின்றது. ஆகவே எப்பொழுதும் மன்னிப்பதற்கு நம்முடைய மனம் ஆயத்தப்படுகிறதோ முன் வருகிறதோ இல்லை. ஆனால் இயேசு சொல்லுகிறார், ஒருவன் உண்மையான மனஸ்தாபத்தோடு மன்னிப்பு கோருவானானால் அவனை எத்தனை முறை வேண்டுமானாலும் மன்னிக்கலாம் என்பதுதான். ஆகவே அன்பானவர்களே, நாம் தவறேதும் செய்யாதவர்கள் என்றும் கருதிவிட வேண்டாம். தவறு செய்கிறவன் முழு பாவி என்றும் நினைத்து கொள்ள வேண்டாம். எல்லாரிடத்திலும் தவறு வருவதுண்டு. சிலர் சில புரிந்து கொள்ளாமையினாலோ போதிய அளவு அறிவோ ஞானமோ இல்லாததினாலோ ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்கிறவர்களாய் இருக்கக்கூடும். ஆனால் அவர்களுக்கு மன்னிக்காத மனது நமக்கு இருக்குமானால் அவர்களை விட தவறு செய்கிறவர்களாக நாம் மாறிவிடுவோம். எனவே இயேசு சொன்னது போல பிறர் செய்யும் தவறுகளை மன்னிக்கக்கூடிய நல்ல உள்ளத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு நம்முடைய விசுவாசத்தை அவர் வர்த்திக்க பண்ண நாமும் ஜெபிப்போம். கர்த்தர் நமக்கும் உதவி செய்வார். மன்னிப்பதில் சிறந்தவர்களாய் நம்மை மாற்றுவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையில் நாங்கள் எங்கள் சகோதரர்களுக்கு மன்னிக்க வேண்டும் என்றும், திரும்ப திரும்ப அவர்கள் தவறு செய்து மன்னிப்பு கேட்டால் நாங்கள் மன்னிக்கிறதற்கு ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்றும் எங்களுக்கு போதித்திருக்கிறீர். அதற்கு வேண்டிய இருதயத்தை தாரும், விசுவாசத்தையும் வர்த்திக்க பண்ணும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.